அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா கனடாவிலேருந்து பார்சல் வந்துட்டு இப்போ தான் கால் பண்ணவன். விடிய வந்து சுபர்ணா பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போயிட்டு அவருக்கு Jaffna காலேஜுக்கு சேர்த்தாச்சு. பார்சல் அவ்வளோ குயிக்காக வர மாட்டேன் நான் நம்ப இல்லை. சும்மா சொல்லி நான் நினச்சி நான் ஏரோ courier லேருந்து குயிக்காக அனுப்பிட்டேன். இப்போ வந்து நேற்றே வந்துட்டு பார்சல் இருந்தாலும் வந்து ஆட்டோவுக்கு சொல்லியாச்சு. டினுதான் வந்துருக்கு. இப்போ நான் போக போகிறேன். ரெண்டு காணொலியாக இருக்க போது இதில் வந்து சுவர்ண பள்ளிக்கூடம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் காணொலி, அதை விட ஏரோ courier இங்கே பிரான்ச்சுக்கு போக போகிறேன். என்ன ரெடியோ பள்ளிக்கூடத்துக்கு? எங்கே போறீங்க?
TDS.
Jaffna college. வா, ஃபர்ஸ்ட் டே
எங்க போறீங்க?
Jaffna T.
GTS Jaffna
back வச்சிருக்கிறார். வடிவான பேக் நீர் வேணுங்க. இன்றைக்கு சுபர்ணண்ட பள்ளிக்கூடத்துல முதலாவது நாள். ஏற்கனவே கால்கோள் விழாவுக்கு அவர் போயிருந்தவர். இன்றைக்கு தான் தொடங்குது பள்ளிக்கூடம். இன்றைய புழுவத்துல தெரியுது என்ன மாதிரி
அப்பம்மா அம்மம்மா தாத்தா வேண்டி தருவார். அம்மாவுக்கு ஒரு கப்பல் வந்து என்ன ஓட கப்பல மெழுதுரி அது அப்பா கொஞ்ச நாள் வந்து திரும்ப
உங்களுக்கு கிஃப்ட் தான். நம்மளுக்கு இந்த இதுவெல்லாம் விளையாட்டு சாமான் தான். மோட்டார் சைக்கிள் சாடில் விட்டுருக்கு. பேக் எடுத்து கொள்வோம். மறந்து போட்டேன், ஹெல்மெட்டை விட்டுட்டு வந்துட்டேன். பான் எடுக்க போறேன்.
சொல்லிப்பட்டு போவோம் வாங்க. பேப்பர் கடையில நிக்கிறேன் ஐயா.
சரி வாங்க வாங்க வாங்க.
பிள்ளையார கொண்டு போனா சத்தம்.
இப்ப அங்க எல்லாம்
பாய், போட்டு வாங்கோ.
பெரிய புழுகம் சில பிள்ளைகளாலும்.
பாய் பாப்பா, பாய் போட்டு
அது நர்சரிக்கு தான் அழுவினா.
சரி, பாய் பாய் பாய்.
வா.
சரி எல்லாரும் வாழ்த்து சொல்லி அனுப்பினா போகிறோம். சரி Jaffna காலேஜுக்கு சுபர்ணன் வந்துட்டேன். எப்படி பள்ளிக்கூடம்?
நிறைய வலிக்கும்.
என்ன விளையாடினீங்களோ? என்ன விளையாடினீங்க?
இதுல என்ன
எது?
பேர் எனக்கு தெரியணும் தந்து
சரி சரி போவோமா. இந்த சேனலுக்கு புதுசாண்டா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தவன் என்ன பார்சல் வரையில வரையில என்ற வேறு ஆட்களுக்கு இதுதான் குயிக்காக வந்துடுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நாச்சிமார் கோயில் அடியிலே நிற்கிறோம். இங்கால யாழ்ப்பாணம் இருக்கு, இங்கால வந்து KKS இருக்கு. இப்படியே நான் நடந்து வரேன். நடந்து வரைக்க இந்த கோயிலில் தேர்முட்டிக்கு பின்னால, இந்த நீல கலர் பாருங்க, ஈஸி லைன் அண்டு போர்ட் போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே தான் வந்திருக்கிறோம். ஏரோ courier ஒரு கிளை வந்து ஈஸி லைன் யாழ்ப்பாணத்துலேருந்து பார்சல்கள் அனுப்புறது. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. பார்சல் வந்து கொண்டு போயினோம்.
வா, வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கம் அண்ணா. என்னன்னா நாங்கள் கனடாவிலேருந்து கொஞ்சம் பார்சல் அனுப்பினாங்க.
ஓகே.
ரெண்டு பார்சல், ஒன்று வந்து ஃப்ளைட்டில் அனுப்பினது வந்துட்டு அண்ணா அடிச்சு சொன்னவர் அங்கே இருந்து.
ஓ ஓ ஓமாம் ஓம் ஓமாம், அதை வந்துட்டு.
அப்போ போய் பார்ப்போமா? இப்போ இது நாச்சிமாரில் கோயில் அடியில் இருக்கு நம்மளோட ஆஃபீஸ்.
ஓமாம், வாங்க. ஓ, இது நாச்சிமா கோயில் முன்னுக்கு, கோயிலுக்கு நேர முன்னுக்கு.
கோயிலுக்கு முன்னால் என்ன
ஓமாம்.
இங்கே நிறைய. அப்போ இங்கேருந்து என்னென்ன சர்வீஸ் இருக்கு இங்கேருந்து?
நாங்கள் டிஹெச்எல் செய்கிறோம், யூபிஎஸ் செய்கிறோம் ஃப்ளைட்டுக்கு.
ஆ ஆமாம்.
மற்றது கப்பல் சேவை. ஓ ஆமாம், கப்பல்.
கப்பல் எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிற நீங்கள்?
நாங்களோட கனடா தான் மெயினாக கப்பல் இது.
ஆமாம்,
மற்றது ஃப்ளைட் பார்சல் வந்து சுவிஸ், ஜெர்மன், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா.
சுவிஸ்.
ஓ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உங்களோட பார்சல் இங்கே.
அதில் எல்லாம் இருக்கு. இப்போ எந்த பார்சல் எங்கே இருக்கு?
உங்களோட ரைட் இங்கே கிடக்குறேன். இதுதான் உங்களோட பார்சல். பாருங்க. ஓ, இங்கே 20 கிலோமீட்டர் கிடக்குது.
சரி சரி.
ஆமாம்
என்னன்னா உண்மையான நம்ப இல்லை, 7 நாளில் வருமாண்டு பார்சல். இது நேற்றே வந்திருக்குமே உங்களுக்கு.
ஆமாம். ஓ, எங்களுக்கு வந்து நேற்றைக்கு வந்தது. நேற்றைக்கு வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆமாம். அப்போ நீங்கள் எங்களை தெரியும் கஸ்டமர்ஸ், நீங்கள் அடித்து வந்தெடுக்கன்னு சொன்னாப்புல தான் நாங்கள் வச்சிருந்தோம். நாங்கள் ஓ
ஓ இல்லை, நானும் அவசரமாக தேவையானதில்லை, இல்லாட்டி வந்து வீட்டை வந்து டெலிவரி பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், டெலிவரி பண்ணோம்.
நார்மலா.
வீட்டை கொண்டாந்து தருவோம் உடனடியாக.
ஆமாம்.
எங்களை கஸ்டமர்ஸாக கிளியர் பண்ணி இங்கே Jaffna வந்தோடனே உடனடியாக நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். எங்களுக்கு இருக்கிறாங்க.
அப்போ உங்களுக்கு வெஹிக்கிள் இருக்கு.
ஓ, வெஹிக்கிள் இருக்குது. நான்
அப்போ இதை திறந்தும் பார்ப்போம். இன்றைக்கு வீடியோன்னு போட போகிறோம் என்னென்ன வந்திருக்குன்னு.
ஓ, நீங்கள் இந்த மாதிரி தான் திறந்து பார்க்கலாம்.
ஏன்னா இதில் என்ன ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரேயால ஸ்கேன் பண்ணி கிடக்குன்னு கிடக்குன்னு.
ஓ, ஸ்கேன் பண்ணி தான் அவங்க எல்லாம் அல்லாட்டி தான் அவங்க வந்தாங்க.
உங்களோட லீஃப்லெட் எதை காட்டுங்க பாப்போம்.
சரி,
இது அடிச்ச பேனர் மாதிரி வச்சிருக்கீங்கல்ல?
எங்களுக்கு கிடக்குது இங்கே. நாங்கள் அங்கே இருந்து எனக்கு இங்கே இது எல்லாம் வந்திருக்குது. மற்றது
இவன் ஈஸி லைன்ன்றதை நான் அங்கே கனடாவில் ஏரோ courier பேரில் வச்சிருக்கிறேன். நான் அங்கே தான் அனுப்பினான். ஆனால் ஏரோ courier தான். இவன் பிரான்ச் வந்து KK ரோட்டில் நாச்சிமார் கோயிலுக்கு முன்னால் இருக்குது. இதான் ஃபோன் நம்பர் 03 7 17 82 95.
கூடுதலாக வந்து கனடாவுக்கு வந்து டிஹெச்எல் 2850 ரூபா என்றால் என்ன ஒரு சேவை இருக்குது.
ஆமாம்.
அவர் வந்து வேலை நாள் 5 நாளில் கிடைக்கும் அங்கே. ஓ, கனடாவுக்கு கிடைக்கும்.
இங்கேருந்து அனுப்பினா 5 நாளைக்குள்ளே கிடைக்கும்.
ஓ, வேலை நாள் டிஹெச்எல் அது வந்து கிடைக்கும். மற்ற என்ன ஒரு சேவை ஒன்று இருக்குது, யூபிஎஸ் என்று சொல்லி.
ஆமாம்.
அது வந்து உங்களுக்கு வேலை நாள் 12 15 நாளைக்கு. இதுக்கு வந்து அங்கே சில நேரங்கள் டியூட்டி அடிக்க மாட்டாங்க யூபிஎஸ்க்கு.
thanks. ஆ
டிஹெச்எலுக்கு சில வேலையெல்லாம் வரும்.
ஆ ஆ.
அதுக்காக இது வந்து ரெண்டும் சேம் நல்ல சில
இப்போ என்ன அனுப்பலாம்? இங்கேருந்து மிளகாத்தூள் அதெல்லாம் அனுப்பலாம்.
மிளகாத்தூள், கருவாடு.
எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும்.
ஓமாம் ஓ, ஃப்ளைட்டில் எல்லாம் போகணும். இந்த நல்லெண்ணெய் எல்லாம் எண்ணெய் எல்லாம் அந்த போத்தல் உடையிற போத்தல்கள் அதுகளை தவிர்த்து நீங்கள் சேஃப்டியாக, அதாவது வந்து போத்தல் வந்து பிளாஸ்டிக் நல்ல வடிவம் அந்த இதெல்லாம் அப்படி சுற்றி அப்படி இப்படி அப்படி வந்தால் நாங்களும் செய்து கொடுத்தாண்டுவோம்.
ஆ ஆமாம். 10 கிலோ பார்சல் அனுப்புறேன்னா கனடாக்கு இவ்வளோ காசு கொடுக்கும் வீட்டை டெலிவரி பண்ணுறது?
10 கிலோ டெலிவரியோட வந்து உங்களுக்கு 28,500. அதாவது 10 கிலோவில் 11 கிலோ இருக்கும். 11 கிலோ அப்போ 2500 ரூபா, 2800 ரூபா படி வரும் உங்களுக்கு.
28,500 ரூபா.
ஓ,
இது சம்மந்தமாக மேலதிக தகவல் தேவைப்பட்டால் நான் அந்த ஃபோன் நம்பர் போடுவேன். சக்தி என்ன ஃபோன் நம்பர் மேலே போட்டு விடுவேன். அது கனடா நம்பர், வாட்ஸ்அப் இருக்குது அவருக்கு. நீங்கள் அதுக்கு அடித்து இது தகவலை பெற்றுக்கொள்ளாமல்.
ஆமாம்,
சரி, இனி நாங்கள் வீட்டை போய் இதை திறந்து பார்ப்போம். சரி, நன்றி அண்ணா.
ஓகே, thank you. ஆமாம் ஆமாம்.
ஒரு வெயிட் லிஃப்டர் மாதிரி நான் வந்துட்டேன் கனடாக்கு போய். சிம்பிளாக போவோம். பாருங்க வரேன்.
எங்களுக்கு வந்து சுவிஸில் இருந்தும் பார்சல் வந்துருக்கு. அதாவது வந்து அங்கே தாண்டி ஒரு 10 நாளைக்குள்ளே வந்துடும்.
ஃப்ளைட் அது
ஃப்ளைட்டில் ஃப்ளைட் பார்சல். அது வந்து நாங்கள் வந்து பிக்கப் என்று சொல்லிக்கல கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துட்டு போவோம். அங்கே டோல் டெலிவரி என்று கொடுக்கணும். அப்போ அதை வாங்க நாங்களும் உடனுக்குடன் எங்களோட வெஹிக்கிள் இருக்குது, உடனுக்குடன் கொண்டு போய் நாங்கள் கொடுத்து அந்த உரிய இடத்துக்கு சேர்த்துருவோம். ஃப்ளைட் பார்சலை வந்து நாங்கள் கரண்டி பண்ணலாம், இத்தனை நாளைக்கெல்லாம் போவோம்ண்டு. கப்பல் பார்சல் வந்து குறைஞ்சது நாங்கள் வந்து 3 மாதம் என்று தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா அது குறைஞ்ச ரேட்டில்.
எனக்கும் அண்ணா அப்படி தான் சொன்னவர்.
ஆமாம், 3 மாதத்துக்குள்ளே போய் தாண்டி சொல்லுவோம். ஆனால் அது சில நேரங்கள் எல்லாம் கஷ்டம் கிளியர் பண்ணி அதை வந்தால் 2 மாதத்துக்கும் போகலாம்.
ஆமாம்
2 மாதத்துலேயும் அவன் சென்றடையலாம். இங்கே பாருங்க, கணக்கு கிடக்கு போட்டிருக்கணும். இன்றைக்கு எல்லாத்தையும் நான் இப்போ லொரியில் அனுப்ப போகிறேன் கப்பல் பார்சல்.
ஆமாம். அது விலை என்ன மாதிரி? ஃப்ளைட்டை விட விலை குறைவாக தானே இருக்கும்.
ஓ, அதை விட விலை குறைவு. நாங்கள் வந்து இப்போ நீங்கள் 35-40 கிலோ வண்டிகளை 1200 ரூபா படி அப்படி நாங்கள் எடுப்போம். மற்றது குறைஞ்ச என்றால் 1200 1000 அப்படி.
பாருங்க, இப்போ கப்பலுக்கு எவ்வளோ எடுக்கிற நீங்கள்?
கப்பலுக்கு கிலோவுக்கு 1200 ரூபா விலை.
ஆ ஆ சரி.
ஓ, எங்களுக்கு என்ன டிரான்ஸ்போர்ட் அது இதில் எல்லாம் கணக்கு.
ஃப்ளைட் என்ன 2250 என்ன?
ஓ, 2800 கனடாவுக்கு.
ஆ
ஓ, அது டிஹெச்எல். மற்ற 2600 ரூபா யூபிஎஸ் வரும்.
சரி அண்ணா, நன்றி.
ஓகே, மற்ற அது காலத்தை டாலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம்.
ஆ அங்கே தேவை.
ஓ, இது.
இப்போ நாங்கள் வீட்டை வந்து கொண்டு இருக்கிறோம். நீ வீட்டை வந்தால் பிறகு இறக்கிட்டு சுபரணயத்தை பள்ளிக்கூடம் போயிட்டு அவர் தான் வந்து பார்சலை ஓப்பன் பண்ணுவார். பார்சல் வந்துடுது, வீட்டை வந்தாச்சு.
அப்படிதான்.
உங்களுக்கு போடும். இப்போ மகனை ஏற்ற வந்திருக்கிறேன். சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். விளையாட்டு போட்டி நடக்குது இப்போ. அப்போ இனி இவரை ஏற்றி கொண்டு போய் பார்சல் அன்பாக்ஸ் பண்ண வேண்டியதுதான். சுபர்ணன் இப்போ நர்சரிக்கு இப்போ சாரி இப்போ முதலாம் ஆண்டு Jaffna காலேஜுக்கு போட்டு வாரீங்களே என்ன? உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, பார்க்கலையோ?
அப்பா அம்மாங்க.
இங்கே பாருங்க, பார்சல் எங்கே இருக்குன்னு பாருங்க. பார்சல் வந்துட்டு இனி வந்து சாப்பிட்டா தான் உடைக்கிறத சாப்பிடணும். என்ன நடந்த பள்ளிக்கூடத்தில்?
விளையாட்டு
இந்த விளையாட்டு போட்டி என்ன?
பாய்.
அவக்காய் பொரியல், ரசம், பீட்ரூட் கறி, பருப்பு, கீரை, சோறு, குத்தரிசி சோறு. சாப்பிட்டுட்டு வீடியோ ஓப்பன் பண்ணுவோம். பார்சலை உடைச்சி பார்ப்போம். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி இருக்கு.
பாய். நான் கூட ஒரு சாக்லேட் பண்ணுவோம் வாங்க.
இது வந்து பிஸ்கெட்.
கீழே கொண்டு போயிட்டப்பா.
இதெல்லாம் ஏன் உடைச்சி கிடக்கு?
உடைச்சு பார்த்து தான்
அந்த அந்த பேக்கெட் எல்லாம் உடைச்சிருக்கு. நம்ம அந்த எல்லாம் உடைச்சி தான் வந்திருக்கு. அதுக்குள்ள தான் இவ்வளோ இருந்திருக்கு. இது ஃப்ரெஷ் அண்ணா குக்கீஸ் பெட்டி என்ன நினைக்கிறேன். இது ஒன்று அந்த அரியமன் அந்த பார்சல் உடையப்பட்டு வந்திருக்குது. வந்து நான் இருக்கிறேன். என்ன இது எல்லாம் ஓப்பன் பண்ணி இந்த சாக்லேட் ரெண்டு வச்சது வந்தது. எஸ் ஃபேமிலி vlog S Sivamathi அக்கா அனுப்பினது. அங்கே நாங்கள் அவங்க வீட்டை போய் இங்கே வந்தது. மற்றது நிறைய சாமான் வந்திருக்கு. இந்த அரியமண்ணா தந்த ஒரு பெரிய ஒரு பொக்கே மாதிரி இந்த அதே மாதிரி அதெல்லாம் உடைஞ்சி தான் வந்திருக்குது. மற்றது மேரி அக்கா தந்தது. மற்ற எல்லாமே மற்ற பெரிய பாக்ஸில் தான் போட்டது. இப்போ இது ஒரு 20 கிலோ பட்டி தான். சுவரன் என்ன சாப்பிட்றீங்க?
பிபி
இது யார் தந்த சொல்லுங்க உங்களுக்கு?
அப்பா.
ரஜி அக்கா தந்தது. நாங்கள் இதுக்குள்ள பேக்கில் வச்சே கொண்டு வந்தேன்.
இந்த கலர் பிடிச்சிருக்காங்க.
கலர் பிடிச்சிருக்கோ? ஏன் உங்களுக்கு என்ன ஃபேவரட் கலர்? ப்ளூவா? இது டொலராமலா வேண்டின பிரிங்கிள்ஸ் சிரிப்பீர். அதை விட மேரி அக்கா கன சாமான் தந்தவா வாண்ட எல்லாம் எல்லாம் மிச்ச ஆக்கள் எல்லாம் இதுல பேர் குறிப்பிடாத ஆக்கள் எல்லாம் ஷிப்மெண்ட்ல தான் போட்டது. அது 3 மாசம் ஆகும். சந்தோஷமான தருணம். பார்சல் எடுத்து வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஏரோ courier க்கு நன்றிகள். அவ்வளோ குயிக்காக வருமானு நான் உண்மையாக கூட எதிர்பார்க்கல. 7 நாளாக வந்துடுது. அடுத்ததாக அனுப்பின ஆக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அரியம்மண்ணா, மேரி அக்கா, சுதர்சன் அண்ணா ஹொஸ்கோக்கு கூட்டி கொண்டு போனவர். அரியம்மண்ணா நிறைய அனுப்பியிருந்தவர் எல்லாம் வந்து. ஆனால் ஒரே ஒரு குறைன்னு தான் சொல்லணும். பார்சல் வந்து உடைச்சி அந்த ஒரு பொக்கேக்கு இருந்த சாமான் எல்லாம் உடப்பட்டு வந்திருக்கு.
சொல்லிட்டோம்.
ஓகே, அப்போ அடுத்ததாக வந்து பாருங்க சுவர்ணன் வந்தது. அடுத்ததாக வந்து எஸ் சிவமதி ஃபேமிலி அந்த அக்காவும் அண்ணாவும் கொஞ்சம் சாக்லேட் தந்திருந்தவ, அவர் பொக்கே மாதிரி தந்திருந்தவ, வைக்க நன்றி. அதே மாதிரி மல்டி கல்ச்சுரல் குசின் அண்ட் அக்கா அவன் தந்திருந்தவா சின்ன சின்ன கிஃப்ட்டுகள். அந்த ஜாம் ஒன்று தந்திருந்தவா, மற்ற சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் தந்திருந்தவா, அவக்கு நன்றி. மிச்சம் நிறைய பேரை மிஸ் பண்ணுறேன்னு தெரியாது. இது இவ்வளோ தான் வந்த இந்த பார்சல், அடுத்த பார்சல் தான் மிச்சம் பெறும். ரஜி அக்கா அவாவும் வந்து ஷூ எல்லாம் வேண்டி தந்து நிறைய கிஃப்ட்டும் தந்திருந்தவா. அவன் ஷூ நான் வந்து லக்கேஜில் கொண்டு வந்தா நான் அதை காட்டணும் மட்டும் இந்த வீடியோவில் காட்டினான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எது தேவை இருந்தால் ஏரோ courier இல் பார்சல் அனுப்புங்க, குயிக்காக கிடைக்கும். நன்றி, வணக்கம், பாய் பாய். இந்த ஸ்டூடியோ செட்டப்பை பாருங்க. ஏன்னா லைட், இந்த லைட்டுங்கிறாங்க.